Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பதிவு அப்படின்னா, ஆதார் மூலம் கைரேகை வைத்து எப்படி பணம் எடுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆதார் மூலம் கைரேகை வைத்து பணம் எடுக்கிறதுக்கு நம்ம இப்போ பயன்படுத்த போகிற ஆப் வந்து ஸ்பேஸ் மணி. இந்த ஆப்பை எப்படி வாங்குறது, இதை எப்படி லாக்இன் பண்ணுறது அப்படின்றத இதுக்கு முந்தைய பதிவில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்கை நான் தர்றேன். அதை ஓப்பன் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இப்போ இந்த வீடியோவில் எப்படி பணம் எடுக்கிறோம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னே இந்த ஆப் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பில் ஏஇபிஎஸ் வித்ட்ரா அப்படின்ட்டு இருக்கு பாருங்களேன், அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோம்னா இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜுக்குள்ளே மேலே வித்ட்ரா அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே பாருங்களேன் எல்லா பேங்க்கும் கொடுத்துருப்பாங்க. அது போக மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது பேங்க் வேணும் அப்படின்னா வியூ ஆல் பேங்க் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பேங்க்கு அதில் கிடைக்கும். அதுக்கு கீழேயே ஆதார் நம்பர் இருக்குது பாருங்களேன், அதில் ஆதார் நம்பரை நம்ம என்ட்ரு பண்ணணும். யாருக்கு பணம் எடுக்க போகிறோமோ அவங்களுடைய ஆதார் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணணும். அதை என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு கீழே மொபைல் நம்பர் கேட்கும். யாருக்கு பணம் எடுக்கிறோமோ அவங்களுடைய மொபைல் நம்பரை அதில் என்ட்ரி பண்ணணும். அதுக்கு கீழே எவ்வளவு அமௌண்ட் எடுக்கிறோம் அப்படின்றத அதில் என்ட்ரு பண்ணணும். அதை என்ட்ரு பண்ணால் அது கீழேயே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் ஒன்று இருக்கும் பாருங்களேன், அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஃபிங்கர் பிரிண்ட்டை கனெக்ட் பண்ணி ஸ்கேன் ஃபிங்கர் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோம்னா அடுத்த பேஜில் நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றது வந்துடும். அதுவாக எவ்வளோ நம்மளுடைய வேலெட்டுக்கு அந்த அமௌண்ட்டு ஏறிடும். அந்த அமௌண்ட்டுக்கு பக்கத்துலேயே பாருங்களேன் டவுன்லோடு கஸ்டமர் ரிசிப்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணணும் அப்படின்னா இப்படி தான் ஒரு ரிசிப்ட் வரும். அதாவது அந்த ரிசிப்டில் நம்ம எத்தனை மணிக்கு பணம் எடுத்திருக்கோம் அப்படின்றதும், யார் பணம் எடுத்து கொடுத்துருக்கா அப்படின்றதும், அவங்களுடைய ஆதார் நம்பரு, எவ்வளவு அமௌண்ட் எடுத்திருக்காங்க, அந்த அமௌண்ட்டு போக இன்னும் பேலன்ஸ் அவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்ற டீட்டெயில் வரைக்கும் அந்த ரிசிப்டில் இருக்கும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கைரேகை வச்சு பணம் எடுக்கணும். இது மாதிரியே இந்த அப்ளிகேஷனில் பேலன்ஸ் செக் பண்ணுறது, மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது, ஏடிஎம் வச்சு பணம் எடுக்கிறது எப்படின்னு இன்னும் நிறைய இந்த அப்ளிகேஷனில் இருக்குது. இதையெல்லாம் இன்னொரு பதிவில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங் video. Thank you friends.